ஆனால் பவர் பாலிடிக்ஸ்ங்கிற ஒரு கான்செப்டுக்கு ஒரு பொருந்தாத கட்சியாகவே மதிமுக மாறிடுச்சா? 96ல் ஜனதாவோட கூட்டணின்னு நினைக்கிறேன் 96ல். அதற்கு பிறகு வந்து ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலையும் ஒன்று தோத்து போகிற கட்சியோட கூட்டணி, இல்லாட்டி நான் தேர்தலில் நிற்க மாட்டேன் என்று சொல்லிவிடுவது. இப்படியே தொடர்ச்சியாக அவர் செய்கிறத விமர்சனமாகவே சொல்லுவாங்க. வைகோ சட்டமன்ற தேர்தலில் அவர் ஜெயிக்கிற இதை கூட வேணான்னு விட்டுருவாரு அப்படிங்கிற மாதிரி. ஒரு பவர் பாலிடிக்ஸுக்கு ஒரு பொருத்தமில்லாத சூழலை நோக்கி தள்ளப்பட்டுருச்சா, இல்லை அது ஒரு எமோஷனலாக பார்த்தீங்கனால பவர் பாலிடிக்ஸ்க்கு எடுபடலையா?
இல்லை, 96இல் 94ஆம் ஆண்டு துவக்கப்பட்ட இயக்கம் சந்தித்த முதல் தேர்தல் 1996 ஜனதா இயக்கத்துடன் இணைந்தது. 177 பேர் போட்டியிட்டு ஒட்டுமொத்தமாக தோல்வியை தழுவினோம். தலைவர் விளாத்தி குளத்தில் போட்டியிட்டு சில நூறு வாக்குகளில் தான் அவர் வெற்றி வாய்ப்பு இழந்தார். அதற்கு பின்பாக அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றது. 2021 மட்டும் தலைவர் வைகோ அவர்கள் வேறு முடிவு எடுக்காமல் இருந்திருப்பாரானால் 22 தொகுதிகளுக்கு ஒப்பந்தம் திமுகவுடன் கையெழுத்து போட்டுவிட்டு அறிவாலயத்திலிருந்து வெளியே வந்தவர் அதே உறுதிப்பாட்டோடு இருந்திருப்பாரானால் இந்த இயக்கம் ஒருவேளை வெற்றி சமவெளிக்கு வந்திருக்கலாம்.